பெரம்பலூர் மாவட்டம் சத்திரமனை வேலூர் கிராமத்தில் நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினருமான முன்னாள் மத்திய அமைச்சர் ஆண்டிமுத்து சின்னப்பிள்ளை ராசா அவர்களால் உருவாக்கப்பட்ட டாக்டர் அம்பேத்கர் இளைஞர் நற்பணி மன்றத்தின் சார்பில் 39ஆம் ஆண்டாக திராவிட தமிழர் திருநாளாம் புத்தாண்டு பொங்கல் திருவிழாவை முன்னிட்டு கிராமத்தில் பரதநாட்டியம், பாட்டுப் போட்டி, நடனப் போட்டி உள்ளிட்ட பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இந்த ஆண்டு நடைபெற்ற விழாவில் திமுக கழக கொள்கை பரப்பு துணைச் செயலாளர் ச. அ. பெருநற்கிள்ளி அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மாணவ மாணவியர்களின் கண்கவர் நடன கலை நிகழ்ச்சிகளை கண்டுகளித்து ரசித்தனர். இந்த நிகழ்ச்சியில் திமுக மாநில பொறியாளர் அணி துணை செயலாளர் பரமேஷ்குமார் கலந்து கொண்டு அம்பேத்கர் வகுத்த சட்டங்களையும் திட்டங்களையும் இன்றைய இளைய தலைமுறை மாணவர்களுக்கு எடுத்துரைத்தனர்.
அருமை அண்ணன் ஜீவரத்னம் அவர்களே, வரவேற்புரை ஆற்றி அமர்ந்திருக்கின்ற அருமை தம்பி ஆனந்த் அவர்களே, முன்னிலை வைத்திருக்கின்ற அருமை அண்ணன் ராஜரத்னம் அவர்களே, அருமை சகோதரர் கருப்புசாமி அவர்களே, எனக்கு இந்த விளையாட்டுப் போட்டிகளுக்கெல்லாம் வென்ற வீராங்கனைகளுக்கு பரிசுகளையும் வழங்கி சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கும் திமுக கழகத்தின் கொள்கை பரப்பு செயலாளரும் நமது மண்ணின் மைந்தர் அருமை அண்ணன் மாண்புமிகு மத்திய முன்னாள் அமைச்சர் அண்ணன் ஆ. ராசா அவர்களின் அருமை சகோதரருமான அண்ணன் சா. பெருநற்கிள்ளி அவர்களே, இறுதியாக நன்றியுரை ஆற்ற இருக்கின்ற அருமை தம்பி ரமேஷ் அவர்களே மற்றும் இந்த தமிழர் திருநாள் விழாவிற்கு திரளாக கலந்து கொண்டிருக்கின்ற பெரியோர்களே, தாய்மார்களே, அருமை மாணவ செல்வங்களே, உங்கள் மற்றும் நம்முடைய செய்தியாளர் அருமை தம்பி கலை அவர்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த பொங்கல் விழாவானது ஒவ்வொரு ஆண்டும் வெகு சிறப்பாக இந்த ஜனவரி தை மாதம் முதல் நாள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அது எல்லோருக்கும் தெரியும். ஏனென்றால் உலகமெங்கும் தமிழர்கள் எங்கெங்கெல்லாம் வாழ்கிறார்களோ அங்கெல்லாம் இந்த தமிழர் திருநாள், இந்த பொங்கல் விழா ஒன்றுதான் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே இத்தகைய திருநாளில் நம்முடைய விவசாய குடிமக்கள் தாங்களால் உருவாக்கப்பட்ட விளைச்சல்களை கொண்டு அறுவடை தினமாக கொண்டாடப்பட்டு வருகின்ற இந்த தினம்தான் இந்த பொங்கல் விழாவாகும். இந்த பொங்கல் விழாவை நம்மளுடைய மன்றம் எதற்காக கொண்டாடுகிறது என்றால், இன்றைக்கு இருக்கின்ற சிறுவர்களுக்கெல்லாம் தெரியவதற்கு வாய்ப்பில்லை. இந்த மன்றம் சுமார் 1970களில் ஆரம்பிக்கப்பட்டாலும் 1985ஆம் ஆண்டுதான் நம்முடைய மண்ணின் மைந்தர் மத்திய முன்னாள் அமைச்சர் நம்முடைய அண்ணன் ஆ. ராசா அவர்களுடைய பெரும் முயற்சியால் புத்துணர்வு பெற்று சிறப்பாக இந்த மன்றம் அவருடைய சீரிய தலைமையில் தொடங்கப்பட்டது. அன்றிலிருந்து இந்த 39வது ஆண்டு இந்த மன்றத்தினுடைய தொடக்க விழாவானது வெகு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்று கூறினால் அது மிகையாகாது. எனவே இன்றைக்கு காலையிலிருந்து மாலை வரை நம்முடைய சிறார்கள் எல்லாம் விளையாடி கொண்டிருக்கிறார்கள், விளையாட்டினுடைய பங்கு கொண்டிருக்கிறார்கள். இது ஏதோ உங்களுக்கு பொழுதுபோக்குக்காக ஆரம்பிக்கப்பட்ட அல்ல. நீங்கள் எல்லாம் பிற்காலத்தில் பள்ளியிலே இப்பொழுது விளையாட்டு படித்துக் கொண்டிருக்கிறீர்கள். கல்லூரிகளுக்கு செல்லும் பொழுது அங்கு இந்த விளையாட்டிலிருந்து நீங்கள் முக்கியத்துவம் பெற்று மாநில அளவிலே, இந்திய அளவிலே நீங்கள் எல்லாம் சிறந்து விளங்க வேண்டும் என்பதற்காக இது ஒரு அடிப்படையான இது ஒரு பயிற்சி தான். அதே போல இன்றைக்கு இந்த மாற்றுடை போட்டி, இந்த கலை நிகழ்ச்சி எல்லாம் நம்முடைய குழந்தைகள் சிறப்பாக நடனமாடியது. இவர்களெல்லாம் ஏதோ இன்றைக்கு அவருடைய திறமைகள் எல்லாம் மறைந்திருக்கின்ற திறமைகளை வெளிக்கொணர்வதற்காக இது ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கிறது. இவர்களெல்லாம் இன்னும் 10 ஆண்டுகள், ஏன் இன்னும் ஒரு 15 ஆண்டுகளில் நம்முடைய கலைத்துறையிலே பெரிய ஒரு கலை வித்வான்களாக வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எனவே இவ்வாறு நம்முடைய குழந்தைகளுடைய திறமைகளை எல்லாம் வெளிக்கொண்டு வருவதற்கு இந்த ஒரு மன்றத்தின் மூலம் நடைபெறுகின்ற இந்த நிகழ்ச்சி ஒரு பெரிய ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பாகும். அதே போல நம்முடைய அம்பேத்கர், அண்ணல் அம்பேத்கர் அவர்களை ஒரு சில வரிகள் கூறி என்னுடைய உரையை முடிக்கிறேன். ஏனென்றால் நம்முடைய அண்ணன் அவர்கள் நாளை மறுநாள் மலேசியா, சிங்கப்பூருக்கு செல்ல இருக்கிறார் நம்முடைய தமிழ் பொங்கல் விழாவிற்காக. அதனால் அவர்களுக்கு பேச வாய்ப்பளித்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நம்முடைய மாமேதை அம்பேத்கர் அவர்கள் தான் உலகிலேயே படித்த மேதைகளில் ஒரு 10 நபர்களில் ஒருவராக திகழ்பவர் நம்முடைய டாக்டர் அம்பேத்கர் ஆவார். 1947 சுதந்திரம் அடைவதற்கு முன்பாக 1946 மவுண்ட் பேட்டன் அவர்கள் அடுத்த ஆண்டு உங்களுக்கு சுதந்திரத்தை தரப்போகிறேன் என்று பண்டித ஜவஹர்லால் நேரு அவரிடம் கூறிய பொழுது, பண்டிட் ஜவஹர்லால் நேரு அவர்கள் நம்முடைய நாட்டிற்கு ஒரு சட்டம் தேவைப்படுகிறது, அதை நாம் என்ன செய்வது என்று அப்பொழுது நம்ம காலனி ஆதிக்கத்தை கொண்டுள்ள லண்டனிலே, இங்கிலாந்து நாட்டிலே உள்ள ஒரு இங்கிலாந்தினுடைய பிரைம் மினிஸ்டர் செல்கிறார். அங்கே சென்று உங்களுடைய சட்டங்கள் எங்கள் நாட்டுக்கு தேவைப்படுகிறது, எனவே உங்களுடைய சட்டத்தை தாருங்கள் என்று நம்முடைய முன்னாள் பாரத பிரதமர் ஜவஹர்லால் நேரு கேட்ட பொழுது, அப்பொழுது அன்றைய இங்கிலாந்தினுடைய பிரதமர் கூறுகிறார், நீங்கள் கையில வெண்ணெயை வச்சுக்கிட்டு உலகம் பூரா நெய்யை தேடுறீங்க, உங்க நாட்டில் இருக்கிற டாக்டர் அம்பேத்கர் என்ற மா மனிதர் தான் எங்களுடைய நாட்டினுடைய சட்டத்தை இயற்றுவதில் வல்ல பங்கெடுத்துக் கொண்டவர். எனவே நீங்கள் அவரிடம் நேராக செல்லுங்கள், அவர் உங்களுக்கு எல்லா சட்டங்களையும் உங்களுக்கு வடிவமைத்துக் கொடுப்பார் என்று கூறிய அந்த பெரிய மாமேதை தான் நம்முடைய அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். எனவே அம்பேத்கர் அவர்கள் நம்முடைய நாட்டிற்காகவும் நம்முடைய ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்காகவும் ஒரு மா மனிதராக சிறந்து விளங்கி கொண்டிருக்கிறார். நம்முடைய இன்னும் சொல்வார்கள், டாக்டர் அம்பேத்கர் நம்முடைய தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு மட்டும்தான் தலைவர் என்று. அவர் அப்படிப்பட்டவர் அல்ல. நமக்கு தாழ்த்தப்பட்டவருக்கும் பழங்குடியினருக்கும் இடஒதுக்கீடு ஆங்கிலேயர்கள் காலத்திலே கொடுக்கப்பட்டது. ஆனால் இன்றைக்கு இருக்கின்ற பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்குமாக இவர் 1950களிலே அமைச்சராக இருக்கும் பொழுது பிற்பட்டோர் வாரியத்தை அமைத்தவர் நம்முடைய அம்பேத்கர் அவர்கள் தான். அதே போல தொழிலாளர்களுக்கெல்லாம் உற்ற தோழனாக விளங்கினார் தொழில்துறை அமைச்சராக இருக்கும் பொழுது. இன்றைக்கு வேலை செய்கிறோமே 8 மணி நேரம், ஒரு தொழிலாளி 8 மணி நேரம் வேலை செய்கிறார் என்றால் அது அண்ணல் அம்பேத்கர் அவருடைய வகுத்த திட்டம் தான் இன்று வரைக்கும் உலகம் முழுவதும் அது கடைபிடிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதே போல இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம். பெண்களுக்கு சொத்துரிமை, சொத்திலே சமபங்கு உரிமை வேண்டும் என்று அவர் அம்பேத்கர் அவர்கள் ஒரு ஹிந்து கோர்ட்டில் ஒரு சட்ட முன்வடிவை கொண்டு வந்தார். அதை ஏற்ற நம்முடைய அன்றைய பாரத பிரதமர் அவர்கள் ரொம்ப அருமையான ஒரு நல்ல திட்டம் என்று கூறிய நமது ஜவஹர்லால் நேரு, ஆனால் அவருடைய அமைச்சரவையில் அதை அந்த சட்ட முன்வடிவை வைக்கும் பொழுது அன்றைக்கு இருந்த உயர்ஜாதியை சேர்ந்த அமைச்சர்கள் எல்லாம் அதை கடுமையாக எதிர்த்தார்கள். எனவே பாராளுமன்றத்திலும் அந்த முன்வடிவு வந்து தோற்று போய்விட்டது. உடனே அவர் அன்றைக்கு 1952ஆம் ஆண்டு பார்லிமெண்டை புறக்கணித்து விட்டு வெளியே வந்து செய்தியாளர்களை சந்தித்து, இன்றைய ஒரு நாள் நான் இந்த என்னால் இயற்றப்பட்ட இந்த சட்ட முன்வடிவு இன்று பாராளுமன்றத்தில் தோற்கடிக்கப்பட்டது. Day will come, our challenge will one day fulfil our commitment என்று கூறி வெளியே வந்து அனைவரிடத்திலும் செய்தியாளர்கள் அறிவித்துவிட்டு, ஒரு தலைவன் வருவான், என்றோ ஒரு நாள் ஒரு தலைவன் வருவான், என்னுடைய இந்த சட்ட முன்வடிவு தமிழ் இந்தியா முழுவதும் சட்டமாக்கப்படும் என்று கூறி இந்த என்னுடைய அமைச்சரவையை வெளியே தூக்கி எறிந்துவிட்டு வெளியே வந்து விடுகிறார். அதே அந்த அவருடைய சட்டத்தை 1989ஆம் ஆண்டு தமிழகத்தில் நம்முடைய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக வந்தவுடன் அன்றைக்கு அண்ணல் அம்பேத்கர் எந்த சட்ட முன்வடிவை கொண்டு வந்து பாராளுமன்றத்தில் தோற்கடிக்கப்பட்டாரோ அதே சட்ட முன்வடிவை நம்முடைய சட்டமன்றத்தில் இந்தியாவிலேயே முதன் முதலாக அனைத்து மகளிருக்கும் பெண்களுக்கும் சொத்திலே சமபங்கு உரிமை உண்டு என்று அறிவித்த தலைவர் தான் நம்முடைய முத்தமிழறிஞர். அதே போல அம்பேத்கருடைய வழியில் நம்முடைய முத்தமிழ் அறிஞர் அவர்களும் எண்ணற்ற பல திட்டங்களை தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக செய்தவர்தான். அதே போல குடும்பங்களில் முதல் முதலாக டிகிரி படிக்கிறவர்களுக்கு கல்வியிலேயே சலுகைகள் முழுவதுமாக இலவசமாக கொண்டு வந்தவர். அதே போல அவருடைய வழித்தோன்றலான நம்முடைய திராவிட மாடலின் ஒப்பற்ற தலைவர், முதல்வர்களுக்கெல்லாம் முதல்வரான நம்முடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்பவர்தான் இன்றைக்கு இந்தியாவிலேயே மிக சிறப்பான ஒரு ஆட்சியை நம்முடைய ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார். அதே போல பெண்களுக்கு உரிமை தொகையானாலும் சரி, பேருந்துகளிலே கட்டணமில்லா பயணமாக இருந்தாலும் சரி, அதே போல படித்த பிள்ளைகளுக்கு, அரசு பள்ளியிலே படித்த பிள்ளைகளுக்கு புதுமை பெண் திட்டம் ஒவ்வொரு மாதமும் 1000 ரூபாய் கொடுத்து இன்றைக்கு நம்முடைய பின்தங்கிய பகுதியில் வாழ்கின்ற நம்முடைய குழந்தைகள் எல்லாம் கல்வியிலும் மென்மேலும் வளர்ச்சி அடைவதற்காக நம்முடைய தலைவர் அவர்கள் அரும்பாடுபட்டுக் கொண்டிருக்கிறார். எனவே இவருடைய எண்ணங்களை எல்லாம் மனதில் கொண்டு நம்முடைய மண்ணின் மைந்தரான அண்ணன் ராசா அவர்கள் அண்ணல் அம்பேத்கர் அவர்களையும் தந்தை பெரியார் அவர்களையும் அண்ணா முத்தமிழ் அறிஞர் கலைஞருடைய கோட்பாடுகளையும் நன்கு உணர்ந்து நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியினுடைய தலைவர் அவர்களுடைய அரவணைப்பில் அவருக்கு ஆறுதலாக இருந்து வழிநடத்துகின்ற நம்முடைய அண்ணார் அவருடைய வழியில் நாமும் சென்று வருகின்ற இந்த நாடாளுமன்ற தேர்தலில் இந்த பாசிச ஆட்சியை வீழ்த்துவதற்கு அனைவரும் நம்முடைய மண்ணின் மைந்தருடைய கரத்தை வலுப்படுத்தி நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியினுடைய தலைவர் நம்முடைய முத்தமிழறிஞர் நம்முடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவருடைய களத்தை வலுப்படுத்தும் என்று கூறி உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.